வீட்டில் எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து சாப்பிடும் போதே கரண்ட் கட் ஆயிருது. அந்த டைம்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல போய் மெழுகுதிரி எடுத்துட்டு வாமா கீழே அப்படின்னு சொல்லிட்டு அன்பனியை வந்து அனுப்பிச்சு விடுறாங்க. கண்மணி கீழே இறங்கி வரும்போது இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பை வந்து பின்னாடியே வந்து வேற ஒரு வேலையை சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. போய் வந்து நீ வந்து பேட்டரி எதுவும் ஒர்க் ஆகலாமா, ஜென்ரேட்டர் என்னன்னு போய் பார்ப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கீழே வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடியான பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து ஏதாச்சும் வந்து நம்ம ஒரு பேய் வர்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஏதாச்சும் மிரட்டினோம்னா கண்டிப்பா வந்து கண்மணி பயப்படும். இதை வச்சு நம்ம ஒரு பிசிக்கல் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி பாட்டி ஐடியா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து கண்மணி வந்ததுக்கு முன்னாடி பேய் வர்ற மாதிரி சலங்கை விடுற மாதிரி இருட்டுக்குள்ள வந்து மிரட்டு மிரட்டு மிரட்ட ஆரம்பிச்சிடறாங்க. கண்மணி பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஐயோ என்னால ஒண்ணும் முடியல, இந்த வீட்டுல என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. இதுதான் சாகு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ஆரம்பத்துல உள்ள வரும்போது அவரும் பயப்படுறாரு. ஏன்னா அன்புக்கு இந்த விஷயம் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிறாரு எல்லாமே பாட்டியோட ஏற்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து காப்பாத்துற போது என்ன பண்றாருன்னா, அவரும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாற்றம் வந்து எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், நல்லாவும் இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து கண்மணி என்ன பண்றாங்கன்னா, ஆரம்பத்துல வந்து புரியலனாலும் அதுக்கப்புறம் எல்லாம் நீங்க பண்ற வேலை தானே அப்படின்றாங்க. ஐயோ அதெல்லாம் கிடையாது, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, உண்மையிலே இந்த வீட்டுல பேய் தான் உலாவுது போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுக்கப்புறம் நம்பிடுறாங்க. பேய்கள் வந்து மிரட்டுற மிரட்டல ஓடி போய் ஸ்டோர் ரூமுக்குள்ள ரெண்டு பேருமே ஓடி போயிடறாங்க. அதுக்குள்ள இருக்க மாவு எல்லாம் உங்க மேல ஒட்டி உருண்டு பிறண்டு எந்திரிக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அவங்க தேடி கீழே வந்து அவரோட தம்பியும் அதே நேரத்துல அவங்க சித்தப்பாவும் வராங்க. அவங்களுக்கு தெரியவே தெரியாது இங்க நடக்கிற விஷயம். அவங்களும் பேய்களை பார்த்து நடுங்கி பயந்து மேலே போய் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு மாடியில எல்லாத்தையும் கதை கதையா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரண்டும் வந்துருது. அந்த டைம்ல வந்து கண்மணி அன்பு வெளியில வராங்க. பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆயிறாங்க. என்னப்பா இது இப்படி புரண்டு உருண்டு எந்திரிச்சு வந்திருக்கீங்க, அதுவும் பாத்தீங்கன்னா என்னடா அன்பு உன் முகத்துலயும் வந்து லிப்டிக்கா இருக்கு, உன் சட்டை பூரா வந்து தலைமுடி பூரா கண்மணியோட முடி பூரா இருக்கு, இந்த அளவுக்கு என்னடா பண்ணி வச்சீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அவங்க ஐயோ அதெல்லாம் கிடையாது, பயத்துல தான் இது நடந்தது, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அன்பு சொல்லி பாக்குறாரு. இருந்தாலும் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அது எப்படிப்பா அப்படி நடிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதுதான் சாக்குண்டு நீ எல்லாரையும் முடிச்சிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு கண்மணி வந்து வேகமா என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதே நேரத்துல வந்து வெண்ணிலா எல்லாத்தையும் பார்த்துட்டு ஐயோ இதெல்லாம் நம்ம உட்காந்து பார்க்கறது தலையெழுத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால எதுவுமே பண்ண முடியல. நடக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப சாக்காகி வெறுப்பாகி போறாங்க. கண்மணிக்கு அன்பு ஊட்டி விடுறோம்னா அன்புக்கு கண்மணி ஊட்டி விடுறதையும் பார்த்துட்டு ரொம்ப வந்து ஷாக்காகி போறாங்க. என்னதான் நடக்குது இந்த வீட்டுல, இப்படி எல்லாம் பண்றாங்களே, நம்ம என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரிலாம் வெளியில யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட கண்மணி அன்புக்காக பாட்டி மனக்கிட்ட ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்க சுவாரஸ்யமா இருக்கு. அதுவே ரொம்ப நல்லாவும் இருக்கு. அதே நேரத்துல வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம சிவகாமி தான் பிளான் போட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆனா வந்து அன்போட டேப்லெட் எல்லாத்தையுமே வந்து கண்மணி பொறுப்படுத்தி வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அன்பு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பார்க்கல.